ஆறு கோழி மந்தி பிரியாணி அரேபியன் ஃபுட்டு அசத்திடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க.
செம்மையாக இருக்குது ஆறு கோழி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பாஸ்மதி ரைஸு அஞ்சு கிலோ எடுத்துருக்கிறேன். அஞ்சு கிலோ. இந்த மந்தி பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த ரைஸை வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து சோறு நல்லா சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஓகே. கொத்தமல்லி ஐம்பது கிராமு, ஸ்டார் அனைஸு ஒரு பத்து நம்பரு, கொஞ்சம் ரோஜா மொக்கு, இது நாலு ஜாதிக்காய், இது ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து இதில் ஒரு ஐம்பது பீஸ் இருக்கும். ஜீரகம் இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். மிளகு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். கிராம்பு இதில் ஒரு ஐம்பது பீஸ் இருக்கும். மூணு காஞ்ச எலுமிச்சங்காய். அதாவது இந்த எலுமிச்சங்காய் தான் ஸ்பெஷலு. எதுக்குன்னா அந்த நம்ம மந்தி பிரியாணிக்கு சவுதி அரேபியாவில் அரபு நாடுகளில் இந்த எலுமிச்சங்காய் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. அதனால் இது இல்லாமல் மந்தி பிரியாணி செய்ய முடியாது. பட்டை ஒரு முப்பது கிராம் வச்சுருக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வறுத்துடலாம். ஓகே, எல்லாத்தையும் வடசட்டில் போடலாம். மந்தி பிரியாணிக்கு மசாலா தான் முக்கியம். நம்ம ஊரில் உள்ள எந்த மசாலாவும் ஒத்து வராது. இது எல்லாத்தையும் வறுத்து நம்மளே சொந்தமாக மசாலா ரெடி பண்ணால் மட்டும்தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் கலந்துட்டேன். இப்போ இதை நம்ம வறுத்துடலாம். ஓகே, சட்டி அடி பிடிக்காம புதுசு மாதிரியே இருக்கும். ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டியை வைக்கலாம். நொடிக்காமல் இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கணும்.
ஃபோக்கஸ் லைட்டு ஒயரு
கடலெண்ணெய் ஆல்ரெடி கோழியில் நிறைய எண்ணெய் இருக்கும், எண்ணெய் பசை இருக்கும். அதனால் நம்ம எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். அஞ்சு கிலோ பாசுமதி அரிசி, ஆறு கோழி. எடையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு டு ஒம்பது கிலோ கறி. பக்கத்தில் வாங்க. ஒரு ஒரு முப்பது ஏலக்காய் இருக்கும். ஸ்டார் அனைஸு இது வந்து ஒரு ஏழு பீஸ் எட்டு பீஸ் இருக்கும். ரெண்டு ஜாதிக்காய், மூணு காஞ்ச எலுமிச்சம்பழம். இது அரேபியனில் கிடைக்கக்கூடியது காஞ்ச எலுமிச்சம்பழம். பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை. பார்த்துக்குங்க, பட்டை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான், ரொம்பலாம் போடக்கூடாது. இந்த பிரியாணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரியாணி.
ஆக்சுவலாக புதினா இலை போடக்கூடாது, ஆனால் நான் கொஞ்சமாக போடுறேன். பச்சை மிளகா பொதுவாக அரேபியன் மந்தி பிரியாணினாலே காரம் உப்பு எல்லாம் ரொம்ப அளவாக இருக்கும். காரம்லாம் அதிகமாக போட மாட்டாங்க, மிளகா பொடியெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நான் நம்ம ஆளுங்க, நம்ம இந்தியன் சைடு இந்தியன் சைடிஸ்ட்டு, அது இல்லாமல் நம்ம தமிழ்காரங்கிறதுனால கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க. ரொம்ப சப்புன்னு போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு நாலு மிளகா போட்டால் போதும். நான் நாலு மிளகா எக்ஸ்ட்ரா போடுறேன். இந்த மிளகாயை தவிர நீங்கள் வேறு எந்த மிளகாயும் சேர்க்கக்கூடாது. ஆல்ரெடி ஜீரகம் மிளகோட காரம் வந்து நம்ம ஏற்கனவே மசாலாவில் அரைச்சி வச்சுருக்கிறோம். இவ்வளோதான் போடுறேன். வெங்காயம் வந்து வெங்காயம் வந்து ஒரு எழுநூறு கிராமு, ஒரு முக்கால் கிலோ ஒரு முக்கால் கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போடுறேன்.
கட்டில் ஒரு கட்டில் இருக்குது தானே?
ம்
கட்டில் எல்லாம் மேலே வச்சிருக்கேன்.
பச்சை மிளகா வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு இரநூ ஒரு இரநூத்தம்பது கிராம் இஞ்சி, இரநூத்தம்பது கிராம் பூண்டு சமமாக அரைச்ச இஞ்சி பூண்டு ஒரு அரை கிலோவுக்குள்ளே இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரேபியன் மந்தி மசாலா அரைச்சி வச்சதை போடலாம். ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் நம்ம அரைச்சதில் ஒரு பகுதியை போடலாம், கொஞ்சம், அவ்வளோதான்.
வாங்க டப்பா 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 வாங்க. இல்லை, நான் உள்ள வெளியே தான் டர்மரிக் பவுடர்.
இப்போ இதில் மஞ்சள் பொடி சும்மா கொஞ்சமாக போடலாம், மூணு டேபிள் ஸ்பூன் போதும்.
பச்சை வாசனை போயிடுச்சு. இஞ்சி பூண்டு மஞ்சள் பொடி எல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சு. அந்த அரேபியன் மசாலாவையும் போட்டோம், பச்சை வாசனை போயிடுச்சு. இனிமேல் நம்ம கழுவி வச்சிருக்கிற கறியை சேர்த்துடலாம். லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கணும். இங்கே இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற கறியை இதில் சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கோழியை வேக வைக்கலாம். தேவையான அளவு வந்து ஒரு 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 படி அரிசிக்கு ஒரு படி தண்ணி. நீங்கள் நிதானமாக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஆறு படி தண்ணி இருக்குது, ஆறு டு ஏழு படி தண்ணி இருக்குது. ஏழு படி அரிசி அப்படி வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவை பார்த்து போடுங்க. இப்போ கப்புன்னு மூடிடுவோம்.
கேமராவா
அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை வேகமாக எரிய விடணும். அடுத்த பத்து நிமிஷத்துக்கு அடுப்பு மீடியமான ஃப்ளேமுக்கு கொண்டுட்டு வரணும். நாங்கள் விறகு அடுப்பில் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வைக்கிறோம். இருங்க, அவசரம். ஆஃப் பாயில் வந்திருக்கு. இப்போ நம்ம கறியெல்லாம் எடுத்துடலாம். வா, ஆஃப் பாயிலுக்கும் கொஞ்சம் கூட வந்துருச்சு. எவ்வளோ முன்னாடி எடுக்க முடியுமோ எடுத்துருங்க.
தெரியல.
இப்போ ரெண்டு மணி நேரமாக அரிசி நல்லா தண்ணியில் ஊறி இருந்துச்சு. அந்த அளவுக்கு அட்வான்ஸாக அரிசியை ஃபஸ்ட்டு ஊற போட்டுட்டு தான் நம்ம வேலைகளையே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ கறியை அரிச்சிட்டோம். இப்போ அடுத்து அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துடலாம். ஊறின அரிசியை கையை விட்டு கிண்டக்கூடாது. கிண்டுனா அரிசி பூரா நொறுங்கிரும். அப்புறம் சோறு பூரா உடஞ்சி வந்துடும். சோறு உடையாமல் முழுசாக நல்லா சாஃப்டாக வேணும்னா அரிசியை பக்குவமாக கையாளணும்.
ஏய் வேணாம்டா, இங்கே போகிறோம் இங்கே போகிறோம்.
இங்கே காட்டுங்க. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. கரெக்டாக அனல் வந்து மீடியமாக கொடுத்து சோறு தம்மாகிற வரைக்கும் பக்குவமாக பார்த்துக்கணும். தண்ணி வந்து ஒரு படி அரிசிக்கு ஒரு படி தண்ணி தான், ஒன்றுக்கு ஒன்று தான். பாசுமதி அரிசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் சோறு பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விடலாம். எங்களுக்கு எல்லாம் ஈர விறகாக இருக்கிறதுனால கொஞ்சம் புகையுது. அடி பிடிக்காமல் பக்குவமாக தம் போடணும். அடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம், நமக்கு வந்து ஆறு கோழிங்கிறதுனால கிட்டத்தட்ட எட்டு கிலோ கறிங்கிறதுனால ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குவோம். இதில் அந்த கறியை இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். உதயகிருஷ்ணா நெய் சும்மா கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு உதயகிருஷ்ணா நெய், சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூனு மஞ்சள் பொடி. நான் அரை டேபிள் ஸ்பூன்னா அரை தான் போடுவேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கு அதிகமாக விழுவுற மாதிரி தெரியும். ஏற்கனவே மஞ்சள் பொடி அதில் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து சிக்கன் மசாலா. நம்ம வந்து மந்தி பிரியாணிக்கு சிக்கன் மசாலாலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம இவ்வளோ கறி போட்டு சமைக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மந்தி பிரியாணி சாப்பிடும்போது ஒரு மாதிரி அந்த அரேபியன் ஃபுட்டோட டேஸ்ட்டை விரும்ப மாட்டாங்க. அதனால் நான் கொஞ்சம் மசாலா தூக்கலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் சிக்கன் செட்டிநாடு மசாலா கொஞ்சம் சேர்க்குறேன். இது என்ன காரணத்துக்காகன்னா, நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கும்போது மொத மொதல் அந்த மந்தி பிரியாணி எங்களுக்கு கிடைக்கும்போது நாங்கள் அதை வந்து ஒரு அருவருப்பாக பார்த்தோம். ஆனால் ஒரு நாலஞ்சு தடவை சாப்பிட சாப்பிட இன்றைக்கி அது கிடைக்காதான்னு ரொம்ப ஏங்குறோம். அந்த அளவுக்கு அதனுடைய டேஸ்ட்டு வந்து நம்மளை வந்து கவர்ந்துருந்து. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்களுக்காக தான் இந்த மசாலாவே நான் சேர்க்குறேன். சும்மா கொஞ்சமாக தான், ரொம்பலாம் இல்லை.
ஆல்ரெடி இதில் நான் காரமெல்லாம் எங்கேயுமே சேர்க்கலை. அதில் ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். வேறு எந்த விதமான காரமும் சேர்க்கலை. நம்ம அரைச்சோம் இல்லையா சவுதி அரேபியா மசாலா, அதாவது அரேபியன் மசாலா, மந்தி மசாலா, இதில் வந்து மிளகு இருக்குது, ஜீரகம் இருக்குது, அதனுடைய காரம்தான். இங்கே கொஞ்சோண்டு இந்த மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன் மந்தி மசாலா. ஸ்மெல்லு சும்மா அள்ளிக்கிட்டு போகுது. அடுத்து இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்க்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு இல்லைன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு. இப்போ இதை நல்லா கிளறி விடலாம். பொதுவாக மந்தி பிரியாணி வேணும்னா நிறைய வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நிறைய டைமை வேஸ்ட் பண்ணணும். நாங்கள் ஆல்ரெடி நாலு மணிக்கு ஆரம்பித்ததுனால இப்போ சுற்றி இருட்டுது. ஃபோ இருந்தாலும் ஃபோக்கஸ் லைட் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ரெடி பண்ணலான்னு இருக்கிறோம். இந்த மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே அங்கே சாப்பாட்டில் உப்பு போட்டோம், அந்த உப்பு இந்த கறியில் இருக்கும். அதனால் இந்த மசாலாவில் இப்போ கலக்குன மசாலாவுக்காண்டி கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கோழியை போடலாம். ஒன்று ஒன்றா கோழி எடுத்து போடுங்கப்பா. ஏ எடுத்து போடுங்க. ஆள் ஆள் ஆளுக்கு ரெண்டு கோழி எடுத்து போடுங்க. போட்டு எல்லாம் மொத்தமாக பரட்டிடலாம். இப்போ இந்த மசாலா இதில் நல்லா பிடிச்சி அரை மணி நேரம் ஊற போடணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த அரை மணி நேரத்தில் ஒரு ஆறு தடவையாவது நீங்கள் குலுக்கி குலுக்கி விடணும். அப்போ தான் கறி இது உப்பு மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். ஏற்கனவே கறி ஆஃப் பாயிலில் வெந்திருக்கு. அதனால் பொரிக்கும் போது இன்னும் மூ ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து நமக்கு ஒரு பக்காவான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நாக்கில் எச்சு ஊறும். நம்ம கல் ரெடி பண்ணிவிடுவோமா? இதெல்லாம் சுடு சுடுறதுக்காக தோசை கல் ரெடி பண்ணிடலாமா? சாப்பாடு தம் ஆகிட்டுருக்கு.
சாப்பாட்டை எடுத்து கீழே வச்சாச்சு. அடுத்து கோழியை ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்க்கலாம். கறியை வைப்போம். ஆக்சுவலாக இப்போ கறி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு, எடுக்கலாம். பாருங்க, கொஞ்சோண்டு நெய் ஊற்றி பாதாம் பிஸ் பாதாம் அண்டு முந்திரி பருப்பு ரெண்டையும் நல்லா வறுக்கணும். அப்படியே மேலாலேயே வச்சு வறுத்துடலாம். ஆக்சுவலாக நெய் ஊற்றலாம். நெய் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் இங்கே இதில் ஊற்றுறேன். முந்திரியை வறுத்து அப்படியே நம்ம வந்து சாப்பாட்டுக்கு தேவையான நெய்யையும் இதுலேயே ஊற்றிக்கலாம். பாதாம் போடுறேன், கூடவே முந்திரி பருப்பையும் போட்டுடுறேன். இது வெளியே கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக வறுத்து சாப்பாட்டில் போட்டால் செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக இப்போ சாப்பாடு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தம் ஆகிடுச்சு. இந்த அரை மணி நேரத்தில் நம்ம வந்து எல்லாம் பொசுக்கி இது என்ன கோழி எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டோம், முந்திரி பருப்பு வறுத்துட்டோம். இப்போ எல்லாம் இது மேலே வச்சு நம்ம வந்து இது மறுபடியும் தம் போட போகிறோம். எங்களுக்கு தோசைக்கல் சரியாக இல்லாததுனால ஓரளவுக்கு தான் பாயில் ஆகுனுச்சு. ஆனால் நல்லா வெந்திருக்குது. நம்ம வறுத்த பாதாமையும் முந்திரியையும் அப்படியே போடலாம்.
ஆமாம், டேஸ்ட்டு.
பிடி இன்னைக்கு ஒரு பிடி.
சும்மா பேருக்கு அஞ்சாறு ஒரு மல்லி இலை போட்டுக்கலாம் வாசத்துக்கு. ஆக்சுவலாக வெளிநாட்டிலலாம் மந்திக்கு மந்தி பிரியாணிக்கு மல்லி இலைலாம் போட மாட்டாங்க. ஆனால் நம்ம ஊரில் நம்ம பீப்புள்ஸ் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காண்டி, நம்ம பிள்ளைங்க சாப்பிட்ணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் நான் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம்லாம் ரொம்ப நம்ம ஊர் பிரியாணி மாதிரிலாம் இதுக்கு அதிகம் தேவைப்படாது. போடுறேன். இப்போ இதில் ஒரு கப்பில் நான் நெருப்பு தூ நெருப்பு கங்கு அள்ளி வச்சுருக்கிறேன். நெருப்பு கங்கு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, மூடி ரெடியாக வச்சுக்கோங்க.
அது என்ன மாமா வெள்ளிக்கிண்ணம் அது?
வெள்ளி கிண்ணம்லாம் கிடையாது, சாதாரண அலுமினிய கிண்ணம் தான், பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. இப்போ அதில் என்ன இந்த மாதிரி நெருப்பு கங்கு கொஞ்சம் வச்சுட்டு என்ன பண்ணணும், லைட்டாக அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றணும்.
கப்புன்னு மூடிடணும்னு சொல்லு.
நெய் ஊற்றும் போது புகையும், புகையும் போது சாப்பாடு தம் ஆகணும். அதுக்காக லைட்டாக நெய் ஊற்றணும்.
ஆமாம், புதினா புதினா புதினா.
ஆ இல்லை இல்லை அது தேவையில்ல, மூடு மூடு.
இன்னும் ஊற்றுங்கம்மா.
இப்போ அந்த புகை வந்து உள்ளேயே ஃபார்ம் ஆகும். அந்த நெய்யோட புகை வாசம் உள்ளுக்கையே அப்படியே புகஞ்சு அப்படியே நல்லா கப்புன்னு சாப்பாட்டில் டேஸ்ட் ஏறும். ஃப்ளேவராக இருக்கும், சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் மந்தி பிரியாணி செய்கிற முறை. இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சம் நெருப்பு போட்டு தம் போடுவோம். இப்போ கீழேயும் அனல் குறைஞ்சிருச்சு, மேலேயும் நெருப்பள்ளி போட்டுட்டேன். இதுதான் மந்தி பிரியாணியோட தம்மு ஸ்டைலு, நம்ம ஊர் ஸ்டைலு. ஆக்சுவலாக அரபு நாட்டில் இந்த ஸ்டைலே கிடையாது. அங்கே வந்து எப்படின்னா பெரிய குழி வெட்டி வச்சுருப்பாங்க. அந்த குழிக்குள்ளே நெருப்பு போட்டு வச்சுருப்பாங்க. திரும்ப நெருப்பு எல்லாம் அணையிற கண்டிஷனில் தீ கங்காக இருக்கும்போது இந்த சட்டியை கொண்டுட்டு போய் அது உள்ளார வச்சு அப்படியே கப்புன்னு மூடிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஒன்றரை ஹவருக்கு தொட மாட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா வேற லெவலு. அது இல்லாத கொடுமைக்கு இப்போ நம்ம வந்து நம்ம இந்த காட்டில் நமக்கு என்ன கிடைக்குதோ கிடைச்சதை வச்சு நம்ம செஞ்சுருக்கிறோம். பாருங்க, சாப்பிட்டு காட்டுறோம். சாப்பாடெலாம் போட முடியாது, சாப்பிட்டு காட்டுறோம். பாருங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணலாம். ஓகே
ம் ஸ்டார்ட்.
ஓகே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்ப்போம் எப்படி ஆயிருக்குன்னு. வா, வேற லெவல்.
மாமா செம்ம வாசனை.
இன்னைக்கு ஒரு பிடி, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
ஆஹா,
நெய் ஸ்மெல் பயங்கரமா வருது.
பயங்கரமா இருக்கு. அட்டி முந்திரி, நெருப்பு நெருப்பு நெருப்பு.
ஆறிடுச்சே.
என்னடா
அப்படியே சும்மா கம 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 கமன்னு வாசம் வருது. இப்போ மேலே ஃபுல்லாக கறியாக வச்சு இந்த மல்லி இலை தூவி விட்டு நெய் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு தம் போட்டோம். இப்போ சாப்பாடு அடியில் இருக்குது, மேலே கறி இருக்குது. இது எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும். பக்குவமாக கலக்கணும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், பாருங்க, நம்ம சோறுலாம் அப்படியே தனித்தனியாக இருக்குது பாருங்க. ஃபோக்கஸ் பண்ணுங்க.
மேகி நூடுல்ஸ் மாதிரியே இருக்கு மாமா.
அந்த கறி மேலே போடணும்.
ஜும்முனு ஜும்முனு பண்ணாது,
வாவ்,
நூடுல்ஸ் மாதிரியே இருக்கு.
திரும்ப எடுக்கும்போது எடுங்க சொல்ல, திரும்ப எடுக்கும்போது அந்த கறியும் சோறும் கலந்து வரணும். இங்கே வந்து பாருங்க, அடி பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இங்கே பாருங்க, அடியே பிடிக்கல, நல்லா நீட்டாக பக்குவமாக வந்திருக்குது. நம்மளோட கை பக்குவம் தான். உணவு சமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கை வந்த கலை. அதில் நீங்கள் ஆர்வமாக இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு டேலண்டாக சமைக்க முடியும். வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். வாங்க பறக்க பறக்க டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட் பார்த்துருவோமா?
ஆ பாருங்க,
பார்த்துடலாம். பா விட்டா அப்படியே சாப்பிட்ருவேன். பயங்கர சூப்பர், வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல். Next level.
பர்ஃபெக்ட். உண்மையிலே மாமா செம்ம வேற லெவல்ல இருக்கு. நான் வீடியோக்காக சொல்ல, பர்ஃபெக்ட்.
சாப்பிட்டு பாருங்க. நான் வந்து கொஞ்சம் போய் சாப்பிட்றோம்னு நினச்சிங்க.
செம்ம டேஸ்ட்டு.
சாப்பாடு.